கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. என் கலைச்சேவை தெரிந்து கொள்ள உன் படிப்பு மட்டும் போதாது தம்பி, நல்ல அனுபவம் வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். உலகமே இன்னைக்கு ஒலிம்பிக் உடைய வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவுக்கு ஒலிம்பிக்குங்கிறதே ஒரு பெருந்துயரம். நம்ம வந்து அதை விட ஒரு பெரிய அவமானம் வேறு ஒன்றுமே கிடையாது. தயவு செஞ்சு எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த சீனாலாம் எங்களுடைய போட்டி நாடுன்னு சொல்லவே சொல்லாதீங்க. நமக்கு china அண்டை நாடுன்னு வேணால் சொல்லுங்கள். நிலப்பரப்பில் ஜியாகிரபிக்கலி இது இந்த வந்து இன்றைக்கி நம்ம china நமக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லாமல் தவிர சீனாவை வந்து நம்மளுடைய எந்த வகையிலும் போட்டி நாடுன்னு சொல்கிறதுக்கான அருகதை நம்ம அருகதை அற்றவர்களாக நாம் இருக்கிறோம். அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய ஒர்க்மேன்ஷிப், அந்த உழைப்புங்கிறது கம்பீட் பண்ணவே முடியாத அளவுக்கு அவங்க வந்து அந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த ஆற்றலை, மனித வளத்தை அவர்கள் பெருக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த மெடல்லையும் மொத்தமாகவே எண்பத்தி நாலு கண்ட்ரி தான் கலந்தது. அதில் நம்ம எழுபத்தோராவது இடத்துல இருக்கிறோம். என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே கிரிக்கெட்டை தவிர வேறு எதையுமே இங்கே யாரும் விளையாட்டாக அரசும் அங்கீகரிப்பதில்லை, அதற்கான பொருளுதவியும் இவங்க கொடுக்கறதில்லை. கிரிக்கெட் பிளேயர்ஸை வந்து மக்களும் அவனை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுனால அவன் மொதல் நாள் ஒரு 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 கேம் ஆடுறான், அதுக்கப்புறம் வந்து பான்பராக் ஆடு, பெப்சி, கோக்குன்னு சொல்லி ஏதாவது இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி விற்பனையில் இறங்கிடுறான். அதுக்கப்புறம் படம் தயாரிக்கிறான், அப்புறம் எல்லா யோக்கியத்தனமும் பண்ணுறானுங்க. ஃபுல்லாக அவனுங்க இங்கே செலிப்ரிட்டியாகவே தான் வாழ்கிறான். இங்கே கிரிக்கெட் விளையாடுற கிரிக்கெட் பிளேயர்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஆனால் மற்ற பிளேயர்ஸு, மற்ற கேம், மற்ற ஸ்போர்ட்ஸ் அத்லெட்ஸ் எல்லாம் இங்கே அவனுக்கான இடத்தை பிடிப்பதற்கு அவர்கள் படுகின்ற பாடு, போராடுகின்ற போராட்டம். சமீபத்தில் கூட நீயா நானில் பார்த்தோமே, பாக்ஸிங்லாம் எங்களுக்கு கொண்டு போகிறதே இல்லைங்க. அஞ்சு வருஷம் ஆகுது இங்கே ஸ்டேட் இன்டர் ஸ்டேட் காம்படிஷன் நடத்தி நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாப்புல. எதுவுமே விளையாட்டுத்துறையே ஆரோக்கிய விளையாட்டு என்பதே ஆரோக்கியத்திற்கானது. ஆனால் இங்கே விளையாட்டுத்துறை என்பதே ஒட்டுமொத்த தேசத்தின் விளையாட்டுத்துறை என்பதே ஆரோக்கியமற்றதாக, ஊழல் மலிந்ததாக இருக்கிறது. அவ்வளவு கவலையாக இருக்குது. இங்கே வந்து மற்ற நாடுகள்லாம் நம்ம பார்க்குறோம், கென்யா போன்ற நாடுகள் எல்லாம் இன்றைக்கி ஓடோடி வராங்க. அதிபர்கள் ஓடி வந்து அப்படியே அவர்களை தலை தாழ்த்தி வீரர்களை வந்து வரவேற்கிறாங்க. ஆனால் இங்கே ஜெயிச்சவன் போயிட்டு இங்கே இருக்கிற அடிமுட்டா அரசியல்வாதிகளுடைய காலில் விழணும். ஜெயிச்சவன் ஆம்பளையாக இருந்தால் காலில் விழணும். இல்லை வீரர்கள், விளையாட்டு வீரர்கள் ஆம்பளைகளாக இருந்தால் நீங்கள் அரசியல்வாதிகளுடைய காலில் கையை காலை பிடிச்சி அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அங்கே தொப்பையை வளர்த்துட்டு பல்ல நோண்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிற நாய்ங்கிட்ட அவன் எவனா ஒருத்தவன் அவன் எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்னு சொல்லி அவன் பிள்ளைங்க தான் இன்றைக்கி ஃபெடரேஷனுடைய ஹெட்டாகவே இருக்கிறான். அவன் கையை காலை பிடிச்சி, ஆம்பளைங்களாக இருந்தால் கையை காலை பிடிக்கணும், காசை கொடுக்கணும், அப்போ தான் நீ உள்ளே போய் விளையாடவே முடியும். பொம்பளைங்களாக இருந்தால் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும். எவ்வளவு போராட்டங்களை நம்முடைய வீரர்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. திறமைகள் அற்ற நாடுன்னு நம்ம வந்து அவ்வளோ சாதாரணமாக நம்ம நாட்டை ஒதுக்கிட முடியாது. ஆனால் வளர்வதற்கு இவர்கள் விடுவதில்லை. முழுக்க முழுக்க இதற்குன்னு ஒரு பெரிய நிதியை ஒதுக்கி அந்த நிதியை மக இங்கே இருக்கிற வீரர்களுக்கு கொடுக்காமல், பகிர்ந்தளிக்காமல் இவனுங்களே வாங்கி தின்னுட்டு இந்த நாட்டை, நாட்டினுடைய பெருமையை குழி தோண்டி புதைக்கிறார்கள் இவர்கள். நாங்கள்லாம் வந்து இதுக்கு போராட, நாங்கள் உழைக்கிறோம், நாயா பேயா உழைக்கிறோம், உழைச்சி உங்களுக்கு வட்டி தரோம், உங்களுக்கு டேக்ஸ் கட்டுறோம், டேக்ஸுக்கு வ டேக்ஸ் வரி மேலே வரி, வரி மேலே வரி, வரி மேலே வரி. இன்றைக்கி சுயமாக சம்பாதிக்கிறவன், கள்ள நோட்டு அடிக்கிறவன், கள்ளத்தனம் பண்ணுறவன் எல்லாம் அவ்வளோ மறைக்கிறான், அவ்வளோ வந்து வரி கட்டாமல் இருக்கிறான். நாங்களாம் ஒரு ரூபா கூட எங்களால் வந்து மறைக்க முடியாது. நீங்கள் பிடித்தது போகத்தான் நாங்கள் சம்பளமாகவே வாங்குகிறோம். ஸோ கேட்பதற்கு எல்லா உரிமையும், கோவப்படுறதுக்கு எல்லா காரணமும் இருக்குது. ஆக்சுவலாக அவ்வளோ கவலையாக இருக்குது. எங்கே விளையாட்டு வீரர்கள், எங்கே விளையாட்டுக்கான முக்கியத்துவம், ஏன் இவ்வளோ தலை தாழ்ந்து தலை குனிஞ்சு ஒரு கோல்டு கூட இல்லை? கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினாறு கூட கம்பேர் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம ரெண்டே ரெண்டு மெடல் தானே வின் பண்ணோம். அதுவும் ஒரு சில்வர் ஒரு பிரான்ஸ்ன்னு நினைக்கிறேன் டூ தௌசண்ட் டுவெலில். டோக்கியோவில் ஏழு, ஒரு அவர் நீரஜ் சோப்ரா ஒரு கோல்டு அடித்தார். இந்த முறை ஆறு. ஸோ அது போன முறை ஏழு, இந்த முறை ஆறுன்னு தானே நம்ம சொ ஒரு கோல்டு கூட கிடையாது. ஒரே ஒரு சில்வரு, அஞ்சு பிரான்ஸு, அஞ்சுமே வந்து வெண்கல பதக்கங்கள் நம்ம வின் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வீரர்களுடைய குறையா? வீரர்களை வழிநடத்துவதற்கு யாராக இருக்கிறாங்களா? இன்றைக்கி வினேஷ் போகத் வந்து வெளியில் ஏறினாங்க அப்படின்னா சரியான நெறிமுறைகள் இல்லை, அங்கே அவங்கள இருந்து அவங்கள வழிநடத்துவதற்கு ஆட்கள் இல்லை. எப்படியாவது எங்கே போனாலும் அடிக்கலாம், திங்கலாம், ஊரடித்து உலையில போடலாங்கிற மனநிலையிலே இருக்கிறப்போ எப்படி எங்கள் வீரர்களால் விளையாட முடியும்? அரசியல்வாதிகள், இந்த அதிகாரிகள்லாம் எல்லாத்துலேயும் சம்பாரித்து கொண்டு போயிட்டு எங்கடா சொருவ போகிறீங்க? தயவு செய்து எங்கள் வீரர்களை விளையாட விடுங்கள். வீரர்கள் நம்ம இன்றைக்கி அதுவும் ரீல்ஸ் மோகம், சினிமா மோகம். ஒரு பக்கம் இவனுங்க அடிக்கிறானுங்கன்னா இன்னொரு பக்கம் சினிமா மோகம், ரீல்ஸ் மோகம். நம்ம குழந்தைகள் எல்லாம், நம்ம இந்திய குழந்தைகள் போடுற வீடியோவையும் இன்றைக்கி ஒரு china வில் இருக்கிற குழந்தை போடுற வீடியோவும் பார்த்தோம்னா தெரியும். மார்ஷியல் ஆர்ட்ஸுங்கிறது அங்கே mandatory. Every one should learn martial arts. ஃபிட்னஸ்ங்கிறது mandatory. அவன் பண்ணுற ஒரு ஒரு ட்ரில்லும் பார்க்குறோம், ஒவ்வொரு ஒரு ம மாஸ் பர்ஃபார்மன்ஸ், மாஸ் ஆக்டிவிட்டி பார்க்குறோம், எப்படி இருக்குது அவங்களோட பேக் ஃப்ளிப்பு, ஃப்ரண்ட் ஃப்ளிப்பு, அவங்களோட பஞ்சு, கிக்ஸ் எல்லாம் ஏன் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது? ஏன்னா அது பற்றின அவேர்னஸ் பச்சை மூணு வயசுலேருந்து உருவாக்குறான் அவன். அப்படி உருவாக்கி மேலே கொண்டு வந்தால் அவனை வந்து அப்படியே நீ ஓகே திறமையாக ஒரு திறமை படைத்த ஒரு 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 வீரனாக உருவாக்கி நீங்கள் அரசாங்கத்தோட கையில் கொடுத்தா அரசாங்கம் அவனை அப்படியே பூ போல் ராஜா போல் வச்சு பாதுகாக்கிறதுக்கு, பெண்களாக இருந்தால் ராணியை போல் பாதுகாத்து அவர்களை கொண்டு வந்து இந்த மாதிரி உலக அரங்கில் நிறுத்தி பெருமை தேடிக் கொள்கிறார்கள். அவர்களுக்கும் வீரர்களுக்கும் பெருமை தேடி கொடுப்பதோடு நாட்டிற்கும் அவர்கள் மூலமாக பெரிய பெருமையை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். ரெண்டாவது இடத்துல எண்பத்தி நாலு கண்ட்ரியில் செகண்ட் பிளேஸில் இருக்கிற china எங்கே? விட்டு கொடுத்து பேசலாம், தப்பே இல்லை. நம்ம வந்து செத்து சுண்ணாம்பாய் கிடக்கிறப்ப ஆமாம் நான் இன்னமும் பழம்பெருமை பேசிக்கிட்டு நாங்களாம் அப்படி இப்படின்னு மீசையை முறுக்கி தெரியறதுனால தான் நம்ம கடைசி வரைக்கும் காரி துப்புற நிலைமையிலே இருக்கிறோம். china வுடைய வா அங்கே வார்ஷிப் போர்க்கப்பல் வந்து நின்னப்போ பதறினாங்களே, என்ன பண்ண முடிஞ்சுது? நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம், போயிட்டுருக்குறோம். china லாம் கோவப்பட்டு இறங்குனான்னா நிஜமாக சொல்கிறேன், நம்ம வேணால் பேருக்கு பேசிக்கிட்டு இருக்கலாம். அதுக்காக நான் இந்திய இராணுவத்தை குறைத்து மதிப்பிட விரும்பவில்லை. அவர்களுடைய பணி என்பதும் அவர்களுடைய வீரம் என்பதும் அவர்களுடைய சேவை மனப்பான்மைங்கிறதும் அளப்பரியது. ஆனால் இந்திய இராணுவர்கள் இராணுவ இராணுவ வீரர்கள் உலகில் உள்ள யாரை வேண்டுமானாலும் வென்று விடுவார்கள். ஆனால் அங்கே இருக்கிற அந்த குப்பை அரசியலை, அரசியல்வாதிகளை அவர்களால் வென்று வென்று மேல் வரவே முடியாது. எத்தனை போர், எத்தனை எவிடன்ஸ், எத்தனை விட்னஸ், எத்தனை இடத்துல ஸ்பாட்டில் போய் கன் ஒர்க் ஆகாமல் போயிருக்கு, துப்பாக்கிகள் உடைந்து விழுந்திருக்கிறது. அங்கிருந்து நம்மளுடைய சவான்களுடைய, நம்ம வீரர்களுடைய சாமர்த்தியத்தாலும் வீரத்தாலும் தன்னம்பிக்கையாலும் அவர்கள் அங்கிருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் மீள மீண்டு மீள முடியாமல் பிணங்களாக எத்தனை பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இந்த கேடுகட்ட அரசியலை விட்டுவிட்டு கொஞ்சமாவது இந்த நாட்டின் பெருமையை நிலைநாட்ட சரியான முறையில் விளையாட்டுப் போட்டிகளை நீங்கள் அடிமட்டத்திலிருந்து நடத்துங்க, சரியான வீரர்களை தேர்ந்தெடுங்கள், அவர்களுக்கான நிதியுதவிகளை அளியுங்கள். இங்கே வீரர்களுக்கு பஞ்சமே இல்லை, ஆனால் நிச்சயமாக பணத்திற்கு பஞ்சம் இருக்குது. அந்த பணம் எல்லாம் உங்ககிட்ட தான் பதுங்கி இருக்குது, அதெல்லாம் கொண்டு வாங்க. கள்ளப்பணத்தை ஒழிக்கிறோம் கள்ளப்பணத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லி எங்களை மொத்த ஒட்டுமொத்தமாக ஒழிச்சு கட்டிட்டீங்க. விடிஞ்சு எந்திரிச்சா அந்த நிதி அமைச்சருக்கு நாங்கள் இவ்வளோ பணம் கலெக்ட் பண்ணிட்டோம், அவ்வளோ பணம் கலெக்ட் பண்ணிட்டோம். யார்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணீங்க? சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன்ட்டு அவனுடைய அடுக்கலைக்குள்ளே பூர்ந்து அவன் வச்சிருந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாய் திருடி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மாறு தட்டிக்கிறீங்க. எந்த கள்ள நோட்டு அடிக்கிறவன்ட்ட, எந்த கள்ளப்பணத்தை பதுக்கிறவங்கிட்ட, எந்த அரசியல்வாதிகிட்ட, எந்த பெரிய பிஸ்னஸ்மேன் உங்களை ஏன் உங்களை ஆயிரம் கோடி லட்சம் கோடிகளை ஏமாத்தின எந்த பேங்க்கு பேங்க்கிட்ட உங்களால் வந்து பணத்தை மீட்டெடுக்க முடிஞ்சது? தயவு செய்து மக்களுக்கும், இந்திய மக்களுக்கும், நான் வந்து தமிழக மக்களுக்கும் இதன் மூலமாக வலியுறுத்த விரும்புவது, கிரிக்கெட் மட்டும் கேம் இல்லை, கிரிக்கெட் தாண்டி நிறைய கேம் இருக்குது. எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் உங்களுடைய குழந்தைகளை ஈடுபடுத்துங்கள். விளையாட்டு என்பதும் ஃபிட்னஸ்ங்கிறது அது நேச் it should be நம்ம சாப்பிட்ற மாதிரி, மூச்சு விடுற மாதிரி, தினம் குளிக்கிற மாதிரி, கிளம்புற மாதிரி, டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருங்கிறது எக்ஸசைஸ் மேண்டேட்ரி. அதுவும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறப்போ, ஒரு கேமில் இருக்கிறப்போ அத்லெட்டிக் மனப்பான்மைங்கிறதே ரொம்ப ஒரு பெரிய, அவன் வாழ்க்கையில் விழுந்தாலும் உடனே எழுந்து நிற்பதற்கான ஒரு பலத்தை அதுதான் கொடுக்கும். இல்லாட்டி போனால் இன்றைக்கி வினேஷ் போகத் இவ்வளவு பிரச்சனைகளையும் இவ்வளவு அவமானங்களையும் இவ்வளவு அலைகழிப்புகளையும் நிராகரிப்புகளையும் சந்தித்த பிறகு இந்த கேடுகட்ட அரசியல்வாதிகளை எல்லாம் கடந்து மறுபடியும் போய் களத்தில் நின்று இன்றைக்கி மறுபடியும் அவர் அவர் வீழ்த்தப்பட்டிருக்கிறது அரசியலால் தான் வீழ்த்தப்பட்டிருக்காருங்கிறது உலகம் முழுக்க தெரியும். அவர் வந்து அவரோட திறமையில் ஜெயிச்சுட்டு தான் வந்து மெடலை பறிச்சானுங்க. ஸோ வெற்றியை அவங்க நிலைநாட்டினாங்க. அதனால் இங்கே வீரர்களுக்கோ அவர்களுடைய திறமைகளுக்கோ எந்த பஞ்சமும் இல்லை. ஆனால் நீங்கள் அரசியல்வாதிங்க எங்களை சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் உழைப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, புழு புழுத்து போயிடுவீங்க, புழு புழுத்து போயிடுவீங்க. தயவு செய்து மத்திய மாநில அரசு எல்லாம் அதுக்கு கீழே இருக்கிற இந்த ஒட்டுமொத்த அரசு எந்திரத்தையும் தான் நான் சொல்கிறேன். அதிகாரிகள் அப்படியே அரசியல்வாதிகளாக அஞ்சு வருஷம் இருந்துட்டு போயிடறான். அது அதிகாரிகள் இருக்கானுங்களே காலம் ஃபுல்லாக சம்பாரிச்சு அவன் கொண்டு வந்து உட்காந்தா உடனே அவன் ஒருத்தவன் போலீஸ்னா அவன் பையன் போலீஸு, இவன் எஸ்ஐனா அவன் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு கொண்டு வரணுங்கிறதுக்காக என்ன அயோக்கியத்தனத்தையும் சிஸ்டத்தில் ஏற்படுத்தி உள்ளே வரான். உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு திங்கிறான். எங்களால் மக்களுக்கும் ஒரு குடிசில ஒரு கட்டத்தில் என்ன தோணும், ஏன் நம்ம இப்படி ஒரு போராடி ஒரு வாழ்க்கை இந்த நான் வந்து போராடுறப்போ சண்டை போடுறப்பெல்லாம் என்கிட்ட கேட்குறவங்க ஏங்க ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்குறான் கொடுத்து விட்டு போக வேண்டியதானே, ஏன் இதுக்காக உங்களோட நிம்மதியை இழந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம இவங்கள்ட்ட போராடி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இவன் இவன் இவனை இவன் இவனை தற்காத்துக்கிறதுக்கு இவனுக்கு ஒரு ரெண்டு அடிப்படியாக ரவுடி பொறுக்கி அயோக்கிய பையில ஒரு கூட்டத்தில் இவன் இவனுக்கு பாதுகாப்புக்காக வச்சிருப்பான். அவன் நம்மளுடைய நிம்மதியை கெடுப்பதற்கு அவன் ஐயாயிரம் பணத்தை தூக்கி போட்டானா அவன் வெறி நாய் மாதிரி அதை கவிட்டு வந்து நம்ம மேலே ஏறுவான். ஸோ இதெல்லாம் நடக்கும் இந்தியாவில். இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கெல்லாம் பழக்கப்பட்டு தான் நீங்கள் ஒரு ஒரு சாதாரண மனிதனாக வாழக்கூடிய ஒரு குடு நாள் எந்த ஒரு ஆட்சி அதிகாரமும் இல்லாத மனிதர்கள் வந்து இப்படி தான் வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நம்மளுடைய மதிப்புங்கிறது ஓட்டு போடுற அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு இந்தியர்கள் இயல்பாகவே வந்து விட்டார்கள். அதனால் உங்களுக்கு எதிராக எதிர்த்து சண்டை போடுறதுக்கு திராணி இல்லை. ஆனால் நாடு அவ்வளவு அவமானத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஒரு வெட்கக்கேடான ஒரு சூழலில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோங்கிறத கொஞ்சமாவது உணருங்க. மீண்டும் மீண்டும் தயவு செஞ்சு நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம், அண்டை நாடுகள் எல்லாம் அவ்வளோ மோசமான சூழலில் இருக்கிறது, india மிக சிறப்பாக இயங்கி கொண்டிருக்கிறதுங்கிற ஒரு பிரபகந்தாவை முன்னெடுத்து தொலையாதீங்க. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் சொல்கிறத இதை கேட்குறப்போ ரொம்ப நாராசமாக இருக்குது, ரொம்ப நாராசமாக இருக்குது.